ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. மயில் மாட்டிட்டாங்களா? கண்டிப்பாக கிடையாது. அதாவது சரவணன் கிட்ட மட்டும்தான் மாட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணன் வேறு யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. எங்கள் வீட்டில் அரசிக்கு கல்யாணம் போகுது இல்லையா, அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வேண்டாம் அப்படின்னு தான் யாராக இருந்தாலும் நினைப்பாங்க. அதுதான் முக்கியமான காட்சி நகர்களாக இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ நேற்று நம்மளுடைய சரண்யா அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சரண்யா நடந்து வருவாங்க, இவர் முறைச்சிட்டு இருப்பார். அது ஒரு மாதிரி பயந்து பயந்து வருவாங்க. இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, இவர் வந்து பயங்கரமாக சரவணன் மிரட்ட போகிறாரு. தனிப்பட்ட முறையில் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மட்டும்தான் இந்த ட்ராக் போகும். இவங்க வந்து அந்த பயந்து அது மாதிரி இருக்கும். பட் ஒரு நாள் உடைப்பாங்க, அது ஒரு ஹை வோல்டேஜாக வரும், அது ஒரு ப்ரமோவாக வரும் கண்டிப்பாக, ஓகேவா? ஆனால் இப்போதைக்கு அது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இதில் நல்லாயிருக்கும் அந்த சீன். இந்த பைக் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு முறுக்கும்போது ஸ்ட்ர ஸ்ட்ரகிள் ஆகும்ல, அதுக்கு கீழே ஒருத்தர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து அரசியோட நகர்வுகளில் பார்த்தீங்கன்னா இப்போது புது மாப்பிள்ளை வந்து சதீஷ் வந்து கேஷுவலாக பேசுகிறது அது மாதிரி கொண்டு வராங்க. ஒரே குழப்பமாக இருக்குது. அரசி அரசிக்கு ஃபஸ்ட்டு யார் கூட கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து ரெண்டு பக்கமும் யோசிக்கிற மாதிரி கொண்டு வர்றது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது இல்லையா? உண்மையுமே அரசியை பற்றி நினைக்கும் போது குமார் கூடவா இல்லை வந்துட்டு சதீஷ் கூடவா அப்படிங்கிற லெவலுக்கு ஒரு ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணது கதையோட சிறப்பு அம்சமாக நான் பார்க்குறேன். ஏன்னா அதுதான் ஒரு கதைக்கு வேணும். அவங்களோட தான் கல்யாணம் ஆகும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. இப்போ வந்து இப்போ மீனா வந்து ஆக்ஷன் எடுத்தாங்க இல்லையா அந்த கடை ரிலேட்டடாக, அதனால் அவங்களுக்கு ஒரு கோபம் இருக்கும். ஸோ அதனால் அந்த பழிவாங்கும் படலம்னு இருக்கு, எப்போ வேணாலும் நீ தெரியாமல் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் இப்போ இந்த பிட்வீனில் வந்து அவங்க கோவிலுக்கு போகிற மாதிரி கன்ஃபார்மாக ஒரு ட்ராக் இருக்குது. அது நீங்களும் காட்சிகளில் பார்க்கும்போது இருக்குது. அதுக்கு தங்கமயில் போகல, மற்றவங்க எல்லாமே ரெண்டு மருமகளும் போகிறாங்க, மீனாவும் ராஜு. அது மாதிரி அழகாக இருக்குது. அவங்க சைட்லேருந்து ஒரு சுவாரஸ்யமான காட்சிகள். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அவுட்டோர் ஷூட் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம் இந்த வெயில் காலத்தில். இனிமேல் அது யார் எங்கே எந்த சீரியல்லையாக இருந்தாலும் சரி பண்ணியிருந்தான்ட்டு. ஏன்னா நானே இப்போது இந்த ரெண்டு மாதம் பார்த்திங்கன்னா எங்கே போகிறதா இருந்தாலும் கேன்சல் பண்ணிடுறேன். முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் போகணும், வெயில் முடியல இல்லை ஒரு புரிதலுக்காக. ஸ்டேடியம். ஆ ஆனால் ஒரே ஒரு ஹாப்பி, தங்கமயிலுக்கு வந்து சப்போர்ட்டு தான் இருக்குது, பாவம் அந்த பிள்ளை அப்படின்ட்டு இல்லையா? உண்மையுமே வந்துட்டு அவங்களும் ஒரு வாழ்க்கை வாழணும்னு தான் இருக்காங்க. எல்லா சீரியலுமே நடக்குது இல்லை, சின்ன மருமகளில் அந்த ப்ரெக்னென்ட் ஆகிற மாதிரி அவங்களும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அம்மாவும் தன் பொண்ணை பொழைக்க வைக்கணும், வாழ வைக்கணுன்ட்டு சின்ன சின்ன பொய்களும் அதுக்கான சிரமமும் ஒரு சில வீடுகளில் நடக்க தானே செய்யுது. அந்த ஒரு கதையாக தான் பார்க்குறேன். ஆகா கல்யாணம் உட்பட உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.